பஞ்சகவ்ய விளக்கு எதனால் செய்யப்படுது அண்ட் அதனோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. நம் முன்னோர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் தினம்தோறும் பயன்படுத்தி வந்த பசுமாட்டின் சாணமும் அண்ட் அது கூடவே பால், தயிர், நெய், கோமியம் இந்த ஐந்து பொருட்களும் சேர்ந்து செய்யப்படுறது தான் பஞ்சகவ்ய விளக்குங்க. சரியான முறையில் பதப்படுத்தி அதை காய வச்சு விளக்காக வந்து உருவாக்கப்படுது. இந்த பஞ்சகவ்ய விளக்கை நம்ம தினம்தோறும் வீட்டில் ஏற்றி வரும்போது புதிய வீடுகளில் ஹோமம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஹோமங்கள் தரக்கூடிய பலனை இந்த பஞ்சகவ்ய விளக்கு நம் இல்லத்திலையும் வந்து ஏற்படுத்தி தருங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் பஞ்சகவ்ய விளக்கை ஏற்றி வந்தோம்னா நம் நினைத்த எல்லா விஷயங்களும் நடக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல், தடங்கள், கந்திருஷ்டி இந்த மாதிரியான கெட்ட சக்திகள் எல்லாமே நீங்கி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை நம்ம வீட்டில் கிரியேட் பண்ணி நமக்கு நீடித்த செல்வமும் நிலையான புகழையும் தருங்க இந்த பஞ்சகவ்ய விளக்கு.